நாட்டு குதிரையில் ஆண் குதிரை. கலர் பார்த்தீங்கன்னா சுரங்களை சேரும். ரெண்டு கால் வெள்ளை. உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே 46 இன்ச்சு இருக்குது. இது வடக்கிருந்து வந்த குதிரை. அங்கே வடக்க வந்து ரேஸில் ஓடினது. புதுவாய் குதிரை. 9 சுழி இருக்குது. டபுள் தீஸ்கட்டு இருக்குது. மற்றபடி கடி உத எதுவுமே கிடையாது. இதை இங்கே இருக்கிறவங்க வாங்கி இன்னும் தயார் பண்ணி நீங்கள் ரேஸுக்கே ஓட்டலாம். ரேஸுக்கு ஓட்டக்கூடிய நல்ல ஒரு தரமான குதிரை, ஆண் குதிரை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரேஸில் ஓடின வீடியோ கூட சென்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கு. இது இருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. இதனுடைய விலை அவர் சொல்கிறது 40,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். குதிரை நல்லா இருக்குது. ரேஸுக்கு போகிற மாதிரி குதிரை இருந்தால் சொல்லுங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இதை நான் தேடி பிடிச்சி போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நேரில் வாங்க, போய் அந்த குதிரையை பாருங்கள். திருப்பத்தூர் மாவட்டம்னா நம்ம வாணியம்பாடி ஆம்பூர் பக்கங்கிற திருப்பத்தூர் மாவட்டம். விலை சொன்னது 40,000 தான். நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். குதிரை நல்லா இருக்குது. புதுவாய் குதிரை, நல்ல ஒரு குணத்தில் உள்ள குதிரை. கடி உத கிடையாது. ரேஸுக்கு ஓடின மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மீண்டும் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணி வாங்க, நேரில் போய் பார்க்கலாம். வர ஆடி மாதம் அந்தியூர் சந்தை வருது. மறக்காமல் எல்லாமே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.